என் பேர் சரண்யா. நான் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி தாலுகா கீழநெட்டூர் கிராமத்தில் வசிச்சுட்டு வரேன். எங்கள் அப்பா பேர் மூர்த்தி, எங்கள் அம்மா பேர் ராஜேஸ்வரி. எங்கள் அப்பா இறந்து 6 வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு வந்து கண்ணு சுத்தமாக தெரியாது. கவர்மெண்ட் காலேஜில் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடித்தேன். அப்போல்லாம் எனக்கு எந்த வசதி எதுவுமே இல்லை. படிக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஹாஸ்டல் ஃபீஸ் கூட கட்ட முடியாமல். ஆனால் நிறையா பேர் எனக்கு உதவி பண்ணி தான் என்னை படிக்க வச்சாங்க. இப்போ நல்லபடியாக இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்து முடிச்சிட்டேன். எனக்கு டைப்ரைட்டிங் தெரியும், கம்ப்யூட்டர் தெரியும். எங்கள் வீட்டை சுற்றி இப்படி ஓப்பனாக தான் இருக்கும். மழை எல்லாம் பெய்யும் போது பூச்சி எல்லாமே வரும். நானும் அம்மாவும் எந்திரிச்சு உக்காந்துருப்போம். சாப்பாடுக்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்து நல்லா படிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒரு வேலை வேணும். நாங்கள் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும். கழிப்பறை வசதி கூட இல்லாத இந்த சூழ்நிலையில மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் என்னோட இந்த வழியை செவி சாய்த்து கேட்டு அதை நிரூபித்து தருமாறு கேட்டு.
கதை பேசிக்கொண்டே வா காற்றோடு போவோம். உரையா.
எங்கள் வீடு இந்த நிலமையில கிடக்கு. கண்ணு தெரியாத பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்க கூட எங்களுக்கு ஒரு வீடு இல்லை. ஒரு பாத்ரூம் போகிறதா இருந்தால் கூட நான் வயக்காட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். அந்த பிள்ளைய கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும். மழை பெஞ்சால் வீட்டுக்குள்ளே தண்ணி வரும். நைட்லாம் தூங்காமல் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம். நாங்கள் இந்த கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து எங்களுக்கு ஒரு இருக்கிறதுக்கு வீடும். என் மக நல்லா படிச்சிருக்கிறா, எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறா, மெடல் வாங்கியிருக்கிறா. அவளுக்கு ஒரு வேலையும் இந்த முதலமைச்சரும் எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு இதை வாங்கி கொடுத்துருங்க ஐயா.